திருவொற்றியூர் மக்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இது. திருவொற்றியூர் பேச வேற ஊர்க்காரங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அவங்க பேச தேவையில்லை.
இருங்க பாய்.
குடிக்கிற நீர் விஷமாகி போன பிறகு, உண்கிற உணவு விஷமாகி போன பிறகு, சுவாசிக்கிற காற்று நஞ்சாகி போன பிறகு வாழ்வதெப்படி? நீ வச்சிருக்கியே இந்த இடிந்த கரையில் அணு உலை செர்னோபிலில் 1986 வெடித்தது. 1,00,000 ஆண்டுக்கு இதன் பக்கத்தில் வராது என்று எழுதி வைத்து விட்டு போய்விட்டார்கள். தாயின் மாரிலே பால் குடிக்கலாம், அது இயற்கை, இயல்பு, யதார்த்தம். மாரை அறுத்து ரத்தம் குடிக்கிற வேலையை வளர்ச்சி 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 என்று கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள்? நிலம் என்னது, வளம் என்னது, வேலை வாய்ப்பு வட இந்தியன் 299 பேர் வேலை கால் எடுத்ததில் ஒருவன் கூட தமிழன் இல்லை. வாழ்விடத்தை விட்டு வெளியேறியவன் நான், சொந்த நிலத்திலே அகதியானவன் நான். இந்த அனல் மின்சார விரிவாக்கம், உலர் சாம்பல், இதுவெல்லாம் பாதுகாப்பானதுதான். அதையும் தாண்டி வேலை வாய்ப்பு, சம்பளம் தான் முக்கியம் என்றால் கருத்து சொல்கிற பெருமக்களே, உங்கள் வீட்டை அந்த அனல் மின் நிலையத்துக்கு அருகில் கட்டிக்கொள்ளுங்கள்.